ஹரஹர நம பார்வதி பதஜே. தென்னாடுடைய சிவனே போற்றி. கோபிகா ஜீவனஸ்மரணம். ஜானகீகாந்த ஸ்மரணம். ஜெய் சத்குருநாத் மகாராஜ் கி, கங்கா மையா கி, யமுனா மையா கி, சரஸ்வதி மையா கி. நமோ நமோ சத்குருப்யோ சத்குருப்யோ நமோ நமஹ. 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 மங்களம் பகவான் விஷ்ணு, மங்களம் மதுசூதனஹ, மங்களம் புண்டரீகாட்ச, மங்களாயதன ஹரிஹி. பாரத தேசத்துல நிறைய புண்ணிய யாத்திரை. எங்க போனாலுமே அங்க ஒரு தீர்த்தம் இருக்கு, அங்க ஒரு சன்னதி இருக்கு, அது சம்பந்தமா அந்த இடத்துல க்ஷேத்திரத்தினுடைய மகத்துவம் இருக்கு. எங்க போனாலும் இத்தனை புராணங்கள், இத்தனை விசேஷங்கள்ங்கிறது நம்மளுடைய பூர்ணமான பாரதத்துல தான் அதை அனுபவிக்கலாம். பாரதத்தை தாண்டி வேற எங்கேயாவது போனோம்னா இதெல்லாம் கிட்டுமான்னா கிடைக்காது. இதெல்லாம் மற்றதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு ஒரு கால அளவு, கால பிரமாணம் உண்டு. பாரதத்துல கவனிச்சு பார்த்தாக்க இதெல்லாம் காலம் கடந்தது. என்ன காலம் கடந்தது அப்படின்னா, நாம சாதாரணமா சங்கல்பம் பண்றதையே இப்ப நடக்கக்கூடிய கலியுகமானது 28வது சதுர்யுகம், அஷ்டாவிம்சதி அப்படின்னு சங்கல்பம் பண்றோம். அப்போ காலச்சக்கரத்துல ஒரு கணக்கு பார்த்து கணக்குள்ளுக்குள்ள வரல, அது அத்தனையும் கடந்தது நம்மளுடைய தேசம், நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய பக்தி, நம்மளுடைய பற்று, நம்மளுடைய பூஜைகள். அதுல புஷ்கரம் அப்படின்னா குரு பகவான் ஒரு ஒரு ராசியில பிரவேசமாகி அந்த ராசியில முதல்ல இருக்கக்கூடிய அந்த ஒரு பட்ச காலத்துக்குள்ள எல்லா தேவதைகளும் அங்க வந்துடுவான். எங்க அப்படின்னா இந்த ராசியில் பிரவேசம் பண்ணால் இங்க, அது மாதிரி மேஷத்துல பிரவேசம் பண்றதுல கங்கா புஷ்கரம், இந்த ஊருக்கு தான் வந்தோம், ஹரித்வார் தான் வந்தோம் கங்கா புஷ்கரத்துக்கு.
அது மாதிரி இப்ப மிதுன ராசிக்கு வர்றாரு இவர். அப்போ மிதுன ராசிக்கு குரு பகவான் வரக்கூடிய காலகட்டத்துல சரஸ்வதி நதிக்கு புஷ்கரம். சரஸ்வதி நதி புஷ்கரம் அப்படின்னா மற்ற நதி மாதிரி சரஸ்வதியை போய் நம்ம சர்வ சகஜமா கிட்டக்க போக முடியாது. என்ன காரணம் சரஸ்வதி கிட்டக்க போக முடியாது அப்படின்னா, சரஸ்வதி நான் யாருக்குமே புலப்பட மாட்டேன் அப்படின்ட்டான். கோடீஸ்வரன் எல்லாருக்கும் தெரியும், பா அவன் தனபதி அப்படிம்பா. பெரிய வித்தை இருக்கா பத்தியெல்லாம் அவன் வெளியிலேயே காமிச்சுக்க மாட்டான், பேசாம இருப்பான். சரஸ்வதி வித்யாபதி. இந்த சரஸ்வதி எங்க ஜனிக்கிறாளோ அங்க வியாச பகவான் சரஸ்வதிய பூஜை பண்ணிட்டு மற்ற காரியத்தை ஆரம்பிக்கிறார். அப்படி சரஸ்வதி நதி எங்க ஜனிக்கிறாளோ அந்த இடத்த போய் தரிசனம் தான் நம்மளால பண்ண முடியும். அதுவே துர்லபம். பத்ரிநாதம் போவோம், பத்ரிநாதத்துல அங்க இருக்கக்கூடிய பகவானை போய் ஆராதனை பண்ணுவோம், அங்க இருக்கக்கூடிய பிரம்ம கபாலத்துல சார்தம் பண்ணுவோம், அங்க இருக்கக்கூடிய தப்த குண்டத்துல தீர்த்தமாடுவோம். ஆனா எத்தனை பேர் பிராகிருதமான இடமாக இருக்கக்கூடிய மானாங்கர திவ்ய கஷேத்திரத்துக்கு போயிருப்போம்னா விரல் விட்டு எண்ணிடலாம். நான் போனேன், நான் பார்த்தேன், அதுக்கு ஒரு சிறப்பு இருக்கு அப்படின்னா கூட ரெண்டாவது முறை வேறொரு அனுபவத்தை கொடுக்கும். இது பாரதம் முழுக்க அதுல ஒரு ஒரு இடமும் அவ்வளவு ஒரு சிறப்பு. அதுல ஹிமாச்சல பர்வதத்துல 4 க்ஷேத்திரம். இந்த ஹிமாச்சல பர்வதம் தான் ரொம்ப அபூர்வம். காளிதாசன் வந்து தேவபூமின்னு வர்ணிக்கிறார். இந்த மலையே பார்வதி பரமேஸ்வரா தான். ஜெகத பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரர், உலகம் முழுக்க இவாதான் இந்த மலையே அப்படித்தான் அப்படின்னு. அதனால தேவபூமி அப்படின்னு பேர். அப்ப தேவபூமி எங்கேருந்து ஆரம்பிக்கிறது அப்படின்னா ஹரித்வார் தான் தேவபூமியினுடைய பாதம். ஹரியினுடைய சரணத்தை அடைவதற்கு வேண்டிய வழியை வகுத்து தருவது. ஹரிநாமம் இருக்கே, எப்பயும் ஜபிச்சுட்டே இருக்கலாம். நமக்கு பகவான் நாமாவை சொல்றதுக்குன்னு வராது, வார்த்தை வராது, மீதி விஷயம் எல்லாம் சொல்லுவோம். ஏன்னா கலியில சீக்கிரம் வந்து நம்மளை எல்லாத்தையும் கபலீகரம் பண்ணிவிடுறது. ஆசை இருக்கு, ருசி இருக்கு, உடம்பு சொன்னதை கேட்க மாட்டேங்கிறது, 2 நிமிஷம் சேர்ந்தா மாதிரி நிற்க முடிய மாட்டேங்கிறது, உட்கார்ந்தா உடம்பு சொன்னதை கேட்கல, இன்னும் ஒரு ஆசனம் கேட்கறது. இதுக்கு நடுவுல கொஞ்சோண்டு சுவாமியை பார்த்தோன்னா பார்த்துட்டேன் போறோம்.
இது இத்தனையும் சேர்த்துக்கு ஏன்னா கலியினுடைய வேலை அது. அத கலிய ஜெயிக்கணுங்கிறது தான். கலிய ஜெயிக்கிறதுங்கிறது சாத்தியப்படாது. கலியோட போராடுறது அளவுக்கு நம்மள்ட்ட தபஸ் கிடையாது. அப்போ கலியினால் ஏற்படக்கூடிய தீங்குகள் நம்மை அண்டாமல் இருக்க பகவானுடைய நாமா, பகவான் நாமா சொல்லிட்டோங்கிறதே பக்கத்துல வராது. இந்த கலியினால வரக்கூடிய இடர்பாடு முதல்ல மனுஷனுக்கு எது எதனால வருதுன்னா, நல்ல சாப்பாடு இருக்கே இதனால வருது. இது நல்ல சாப்பாடுக்கு நல்ல எண்ணம் வந்துடுறது. நல்லது அல்லாதது சாப்பிடுறது என்ன ஆகும்? உடனே கோபம் வந்துடுறது. அதுல இருந்து நம்மளுடைய இந்திரியங்கள் என்னென்னலாம் பண்றது? இந்த இந்திரியங்கள் எதெல்லாம் தரப்படாது? நிறைய வந்துடுது. காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம்னு இப்படியே இந்த இந்திரியங்கள், இந்த பஞ்சேந்திரியங்கள் கண்ணால பாக்குறதும், காதால கேட்கறதும், நாக்கால தொக் பண்றதும், மனசால நினைக்கிறதும், சரீரத்தினால செய்யறதும், இது நிவர்த்தி பகவான் நாம. அதனாலேயே பெரியவா சொல்றதையே ஹரைர் நாமைவ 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 மம ஜீவனம் கலவு நாஸ்தேவ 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 கதிரண்யதா. அப்ப பகவானுடைய நாமாவ ஹரிநாமாவ யார் ஜபிக்கிறாளோ அவளுக்கு கலியினால் ஏற்படக்கூடிய இடர்பாடுகள் கிட்டக்க வரல. சரி, நாமா ஜபிக்கிறதுக்கு முடியறதா அப்படின்னா ஏறினோம்னு வச்சுக்கோங்களேன், எங்கேயாவது ஒரு இடத்துல 4 பேர் சத்சங்கமா சேர்றத பகவானை பத்தி பேசுறோமான்னா கிடையாது. சம்பந்தமே இல்லாத எதையாவது ஒன்னை எடுத்து வச்சுட்டு அதற்கு தேவையில்லாத விஷயங்கள் என்ன கலியுடைய வேலை. அப்போ இதெல்லாம் அண்டாமல் இருக்கிறதுக்கு சில க்ஷேத்திரங்கள் போகும்போதும் அந்த இடத்துல பண்ணக்கூடிய சடங்குகள் சம்ஸ்காரங்களினாலையும் அங்க நாம பண்ணக்கூடிய வழிபாடுகளினாலையும் நம்மளால அதை சரிப்படுத்திக்கலாம். ஏதோ கொஞ்சோண்டு சரிப்படுத்திக்கலாம், அவ்வளவுதான். நம்ம பேசுறதையே கவனிச்சோம்னா தூக்கம் வந்துடும் சில பேருக்கு, அப்படியே கொண்டு போய் விட்டுடுறது, அப்படியே எங்கேயோ அப்படியே அப்படியே அழிச்சுன்னு போயிடுறது. ஆச்சா, அல்ல பகவானுடைய அந்த நாமா புண்ணியக்ஷேத்திரங்கள்ல, சாதாரணமான க்ஷேத்திரங்கள்ல சொல்றதே அப்படி, புண்ணியக்ஷேத்திரங்கள்ல சொல்றதே அதனுடைய மகத்துவம் அளப்பரியது. அப்படிதான் இந்த புண்ணிய யாத்திரை. அதுல புஷ்கர யாத்திரைங்கிறதோட மட்டுமல்லாமல் இருக்கக்கூடிய இடங்கள்ல புண்ணிய ஸ்தலங்கள்ல நம்ம பார்த்து இருந்து அனுபவிச்சு தரிசனம் பண்ணிட்டு போற மாதிரியான ஒரு பாக்கியம். அதுல இன்னைக்கு ஹரித்வாரம், ஹரித்வாரத்திலிருந்து நம்மளுடைய யாத்திரை. இங்க இருந்து 4 க்ஷேத்திரங்கள், இதுக்குதான் சார் தாம்னு பேர். 4 இடங்களுடைய நுழைவாயில் கங்கோத்ரி, யமுனோத்ரி, கேதாரநாதம், பத்ரிநாதம். இது சாதாரணமா வரது சார் தாம்னு நம்ம போய் தரிசனம் பண்ணி பகவானை பார்த்து அழகா 1000 இதழுடைய தாமரையை சுவாமிக்கு கேதாரநாதத்துல கொண்டு போய் பார்வதி பரமேஸ்வராலா இருக்கக்கூடிய சுவாமிக்கு சாத்தி தரிசனம் எல்லாம் பண்ணியிருப்போம்.
கங்கோத்ரியில அங்க இருந்து பார்த்து பகீரதன் உட்கார்ந்துட்டு இருந்த இடத்தை தொட்டு பார்த்து அங்க ஜாஜுல்யமா பாகீரதி ஓடி வரதை அதை கண்ணால நமஸ்காரம் பண்ணி அங்க இருக்கக்கூடிய ஜெகன்மாதாவனுடைய சன்னதியை தரிசனம் பண்ணி யமுனோத்திரியிலே அதே மாதிரி தரிசனம் பண்ணி இதெல்லாம் இந்த தடவை நேர பத்ரிநாதம், அதுல பஞ்சபத்ரி. பஞ்சபத்ரியில பஞ்சபத்ரியினுடைய மகத்துவம் அந்தந்த க்ஷேத்திரத்தை எடுத்துட்டோம்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஸ்காந்தத்துல அவ்வளவு விசேஷங்களை சொல்றான். யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கு தான் கிடைக்கும், மனுஷாளுக்கு கிடைக்காது. அப்ப நமக்கெல்லாம் கிடைக்கிறது என்ன? என்னைக்கு ஹரித்வார்ல கங்கா ஸ்நானம் பண்றேலோ அவெல்லாம் தேவர்கள் ஆகிடுறாளாம். ஹரித்வாரத்தினுடைய மகத்துவம் அப்படி. ஹரித்வாரம் சாதாரணமான கஷேத்திரம் கிடையாது. ஹரித்வாரனுடைய காத்து இருக்கே, அது நம்ம மேல படும்போதே அதுல ஒரு பெரிய சுகானுபவம். ஹரித்வாரம் கஷேத்திரம் இருக்கே, இந்த க்ஷேத்திரத்துல வாசம் பண்றது அதை விட விசேஷம். இனிமேல் தான் ஹரித்வார்ல தான் கங்கைக்கு கங்கைன்னு பேர். ஒரு குழந்தை பிறக்கிறது, அந்த குழந்தை பிறந்து புண்ணியாகவாசனம் என்னைக்கு பண்றாலோ அன்னைக்கு தான் பேர் வைப்பா. அதுக்கு முன்னாடி என்னென்ன பேர் உண்டோ அத்தனை பேரை சொல்லி கூப்பிட்டுப்பா. வரவாலாம் சொல்லுவா, அவாவா இன்ன பேரை வச்சிருங்கோ, இன்ன பேரை வச்சிருக்கலாம், இன்ன பேரை வைங்கோ அப்படின்னு அத்தனையும் சொல்லிட்டு வருவா. ஆனா புண்ணியாகவாசனமான அன்னைக்கு அந்த குழந்தைய மடியில போட்டு உச்சி முகந்து அப்பா அதனுடைய வலது காதுல அந்த குழந்தைக்கு நம்மளுடைய பூர்வீகாலுடைய பேரையோ பகவானுடைய பேரையோ சொல்லிட்டு வந்தா சதா சர்வ காலமும் அவால நாம நினைச்சுட்டு இருக்கக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்கும். பகவானுடைய பேரை சொன்னா பகவானுடைய பேரை எல்லாரும் ஜபிப்பா. ஏதோ ஒரு தடவை சொல்றதே அவளுக்கு அந்த புண்ணியம் கிடைக்கும், சொல்றவாளுக்கு புண்ணியம். இப்படி எல்லாம் வச்சு அந்த குழந்தைக்கு எப்படி பேர் சூட்டுவாளோ அது மாதிரி கங்கைக்கு கங்கை அப்படின்னு பெயர் சூட்டிய புண்ணிய பூமி ஹரித்வாரம். இந்த கங்கை அப்படிங்கிற இந்த ஹாங்கிற சப்தம் ஆச்சரியம், கௌங்கிற சப்தம் பூமி. இந்த ரெண்டு சப்தமும் சேர்ந்ததுனால அதற்கு கங்கைன்னு பேர். அது என்ன பூமியும் ஆச்சரியமான ஒரு சப்தமும்னா இனிமேல் தான் பூ பிரவேசம் பண்றா. அம்மா வயத்துல இருந்து குழந்தை வெளியில வர மாதிரி பூமியை தொட்டாலாம் கங்கை. அதனாலே தான் கங்கை பூமியில விழக்கூடிய இந்த இடத்துல பல பிரிவா தான் பிரிஞ்சுக்கிறான். வேகமா வந்து கீழே விழறாவ அனுகிரகம் பண்றா, அவளுடைய பாத தூளி நம்ம மேல படுறது.
கங்கைக்கு நிகரான தீர்த்தம் எத்தனை சொல்லுங்க. அந்த இடத்துல வாத்தியார் சங்கல்பம் பண்றத என்ன சொல்லுவார்? இது கங்கா ஸ்நானம் பண்ணின பலன் உனக்கு உண்டு. எத்தனையோ புண்ணிய தீர்த்தம் இருக்கு, அந்தந்த இடத்துல ரிஷி தீர்த்தம் இருக்கு, அந்தந்த இடத்துல முனிவர்கள்லாம் போய் உட்கார்ந்துட்டு இருக்கா, அதற்கெல்லாம் வேற வேற பேர் இருக்கு. இதை தவிர அங்கங்க இருக்கக்கூடிய அந்த அந்த சன்னதியை வச்ச தீர்த்தங்கள் உண்டு. இதுக்கெல்லாம் எத்தனையோ பேர் இருக்கு. ஆனாலும் கூட நாம் எங்க ஸ்நானம் பண்ணினாலும் அந்த ஸ்நானத்துக்கு இது கங்கா ஸ்நானம். அப்போ கங்கா ஸ்நானத்து பண்றதை என்ன சொல்லுவா? இது கங்கா ஸ்நானம் நினைச்சுக்கோங்கன்னு சொல்ல முடியாது, வேற ஒரு ஸ்நானம்னு சொல்ல முடியாது இல்லையா? அப்படி கங்கா ஸ்நானம்னால் அது ஹரித்வாரம். எங்கேயோ ஒரு படித்துறை, அந்த படித்துறையில அது ஒரு விசேஷமா இருக்கும். அப்படி பூமியை வந்தடைந்த காரணத்தால் அவளுக்கு கங்கை அப்படின்னு பேரு வச்சது. யார் இந்த பேரை வச்சா? இந்த கங்கைய யார் தன்னுடைய ஜடாஜூடத்துல வாங்கின்றாரோ அவர்தான் கூப்பிட்டாராம். ஜடாஜூடத்துல சிவபெருமான் வாங்குறார். கங்காஷ்டகத்திலேயோ கங்கையினுடைய சிறப்பை தனியா சொல்றதையோ பெரியவாள்லாம் பண்றதே கங்கா தரங்க ரமணீய ஜடாகலாபம் அப்படிங்கிற. ஹே பரமேஸ்வரா, உன்னுடைய ஜடையில இருக்கக்கூடிய கங்கையினுடைய அழகு இருக்கே, அதை பார்க்கணும்னா புண்ணியம் பண்ணிருக்கணும். ஹே பரமேஸ்வரா, உன்னுடைய ஜடாஜூடத்துல விழக்கூடிய அந்த கங்கைய எங்கேருந்தோ தூரக்கேந்து எல்லாரும் பார்க்கறா, அவளுக்கெல்லாம் நீ அனுகிரகம் பண்ண வேண்டாமா? ஹே பரமேஸ்வரா, பாரத தேசத்துல உன்னுடைய நாமாவை ஜபிச்சுண்டு இங்க வரணும்னு நினைக்கிறாளே, அவ அத்தனை பேருக்கும் நீ அனுகிரகம் பண்ண வேண்டாமா அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்ட உடனே தான் அவர் அதுக்கு பேர் வைக்கிறார் கங்கை அப்படின்னு. கங்கைன்னு அவர் பேர் வச்சதுனாலேயே, கங்கை அவர் தாரணம் பண்ணிட்டது காரணத்தினாலேயே கங்காதரன் அப்படின்னு சுவாமி. இந்த வார்த்தையை அவ்வளவு அழகா சொல்ற பாருங்க, அவருடைய அழகா இருக்கா. கங்கையை சொல்லிட்டுமே உமாதேவியாகப்பட்டவள் அப்படிங்கிறதே அப்படி யோசிக்கிறதே பெரியவா பண்ணா கௌரி நிரந்தர விபூஷித வாமபாகம் அப்படின்ட்டு இவ்வளவு அழகா பார்வதி, அதாவது பார்வதி பரமேஸ்வரா ரெண்டு பேரையும் சேர்ந்து தான் பிடிக்கணும், ஒருத்தரை விட்டு ஒருத்தரை பிடிக்கப்படாது. சுவாமியை விட்டுட்டு அம்பாலையோ, அம்பாலை விட்டுட்டு சுவாமியோ. அவ்வளவு பெரிய லலிதா சகஸ்ரநாமம் அம்பால தான் சொல்றது. கடைசி நாமா பூர்த்தியாகக்கூடிய நாமா, அதற்கு முதல் நாமா சிவசக்தி ஐக்கிய ஸ்வரூபின் நீர் கொண்டோடுது. நீ எத்தனை இருக்கலாம், உன்னுடைய நாமா கோடான கோடி நாமாவா இருக்கலாம், நீ என்ன வேணா நீ இருக்கலாம். ஆனா நீ யாரோட இருந்தால் உனக்கு பெருமையோ, யாரோடு இருந்தால் உனக்கு வசத்தியோ, யாரோட இருந்தால் உனக்கு ஒரு ஆற்றலோ அப்படின்னு ரெண்டு பேரையும் சேர்த்து அப்பேற்பட்ட அந்த கங்காதரன், அந்த கங்காதரன் தான் ஹிமாச்சல பர்வதம். இமயமலையில தேவ பூமியில நாமாக்கள் நிறைய ஜபிக்கலாம். முக்தி மண்டபம் 3 க்ஷேத்திரத்துல இருக்கு.
ஒன்னும் வாரணாசி, இன்னொன்னு நாகப்பட்டினம். இப்ப புனருத்தாரணம் பண்ணியிருக்கா. நாகப்பட்டினத்துல முக்தி மண்டபத்தை பல நூறு வருஷத்துக்கு பிற்பாடு, 100 வருஷத்துக்கு முன்னாடி 1936-37 மகாபெரியவா வந்து உட்கார்ந்துட்டு இதை யாராவது ஏதாவது பண்ண மாட்டாலன்னு அன்னைக்கு கேட்டுட்டு போனா கிட்டத்தட்ட 100 வருடம் நெருங்க போறது. இப்பதான் அதை திருப்பணி பண்ணியிருக்கா. அடுத்தபடியா திருவையாறு. இந்த ஊர்ல சொன்னா பஞ்சாட்சரத்தை அந்த இடத்துல முக்தி மண்டபத்துல சொன்னால் ஒரு முறை பஞ்சாட்சரம் சொன்னால் 1 கோடி முறை. அப்போ என்ன இவ்வளவு வசதியான்னா, அந்த முக்தி மண்டபத்துல 1 கோடி முறை பஞ்சாட்சரம் ஜபிச்சால் என்ன பலனோ அந்த பலன் ஹிமாச்சல பர்வதம் தரும். கணக்கெல்லாம் நீங்க போட்டுக்கலாம். நீங்க எனக்கு நமக்கு அந்த அளவுக்கு கணக்கு தெரியாது. அதனால நிறைய நாமங்கள், பகவானுடைய நாமங்கள். அதனாலேயே காளிதாசன் வந்து தேவ பூமி, இதுக்கு மேல போகக்கூடிய இடங்கள் எல்லாம் நீங்க ஒரு இடம் காலடி எடுத்து வைக்கிறதே பயந்து பயந்து தான் எடுத்து வைக்கணும். நான் இங்க பார்த்தேன்னா ஆசைப்படுவோம் ஹரிதாசர்கள், எங்கேயாவது கங்கையில போய் கலந்துருவோம், எங்கேயாவது கங்கையில போய் கலந்துருவோம், ஒரு சந்தர்ப்பத்துல இங்கேயே நாம ஐக்கியம் ஆயிடுவோன்ட்டு அவள் எல்லாம் இன்னும் தபஸ் பண்ணிட்டே இருக்கா. அத்தனை வைபவம் இருக்கு. ஹரிதாஸ்கிரி சுவாமிகள் இங்க வந்து இருந்து பார்த்து, முதல் வருடம் பார்த்து இருந்த இடத்துல அதுக்கு அடுத்த வருஷம் அதே இடத்துல வந்து பார்த்து இருந்து எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணிட்டு சத்தம் போடாம கீழே இறங்கிட்டார் கங்கையில. அப்படியே இறங்கிட்டார். இந்த சரீரம் இருக்கிறதேயே இந்த சரீரம் பகவான் அனுபவிக்கணும், அதுதான் முக்தி. செத்த பிற்பாடு ஏதோ கிடைக்கிறதுங்கிறா பாருங்க, இது வேற. பகவான இருக்கிறதேயே அனுபவிக்கிறது இருக்கு இல்லையா, அது புண்ணிய யாத்திரையில கிடைக்கிறது. அந்த புண்ணிய யாத்திரைய பூர்ணமா எல்லாராலையும் அனுபவிக்க முடியுமான்னா, ஒருத்தர் யாத்திரைய அனுபவிக்கலாம்னு வருவா, ஒருத்தர் இதை பார்த்து என்ஜாய் பண்ணலாம்னு வருவா, ஒருத்தர் 10-15 படங்கள் எல்லாம் எடுத்து நல்லா அழகா இருக்கே, இவ்வளவு பெரிய மலை இருக்கே, இவ்வளவு பெரிய விருட்சம் இருக்கேன்னு பார்த்துன்னு வருவா. இப்படி பார்வை இருக்கு பாருங்க, வேற வேற பார்வைகள். எல்லாருக்கும் ஒரே மாதிரியான அனுபவம் பூர்ணமா கிடைக்காது. ஒருத்தருக்கு இருக்கிற அனுபவம் இன்னொருத்தருக்கு கிடைக்காது. ஆனாலும் கூட இந்த யாத்திரை உள்ளுக்குள்ள வரத்தே, இந்த காத்து படுறதே, இந்த எண்ணம் மாறுறது. அப்படி ஒரு க்ஷேத்திரம் ஹரித்வாரம். இந்த ஹரித்வாரத்துல கங்கா ஸ்நானம் காலையில பார்த்தேன்னா இவ்வளவு பிரவாகமா ஓடுறா, போற இடமெல்லாம் பாக்குறோம், இவ்வளவு பிரவாகமா ஓடுறா, இவ்வளவு வேகமா ஓடுறா, இவ்வளவு ஆச்சரியமா இருக்கா, இவ்வளவு அழகா இருக்கா. இன்னொரு 5 நிமிஷம் பார்த்தா தேவையில்லையே, இன்னொரு 5 நிமிஷம் பார்த்தா தேவையில்லையே, இன்னொரு 5 நிமிஷம் நமக்கு போரும் அப்படின்னு. நாளையில இருந்து இந்த மலையில போறதே வலது பக்கம் போவா, இந்த பக்கம் இடது பக்கம் போவா, அப்படியே பார்த்துட்டே போவோம். நாம வெறும் மலை, கங்கை, சரி பார்க்காம கண்ணை மூடினோன்னா நம்ம மறந்து போய் தூங்கிடுவோம். பக்கத்துல இருக்கிறவா எழுப்புவா, தட்டி தூங்கின்னு இருக்கியே அதை பாரு.
இத பாரு, எப்பயும் தூங்கலாம், இதை விட்டுடாத, இந்த கங்கைய பாரு, ஏன் இவ்வளவு வேகமா போறா, எங்க போறா, ஏன் இந்த அவசரம் அப்படின்னா, பாரத தேசத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஜீவகோடிகளுக்கும் அனுகிரகம் பண்றோம் அப்படிங்கிற ஒரே ஒரு காரியத்துக்காக அவள் அனுகிரகம் பண்றாள். அப்படி ஹரித்வார் பாரத தேசத்துல சக்தி பீடம் 51. அதுக்கப்புறம் அட்சர சக்தி பீடம்லாம் வேற வேற எல்லாம் இருக்கு நிறைய வச்சுக்கோங்களேன். இந்த சக்தி பீடங்களுக்கெல்லாம் காரணமே ஹரித்வார் தான். என்ன ஹரித்வார்ல அப்படி விசேஷம்னா, தக்ஷன் இங்கதான் யஜ்ஞம் பண்ற, தக்ஷனுடைய யஜ்ஞ சாலை இங்க இருந்தது, இங்கதான் யஜ்ஞம் பண்ற. ஏன் இந்த இடத்துல யஜ்ஞம் பண்ணணும், வேற எங்கேயா பண்ணிருக்கலாமே அப்படின்னா, இந்த இடத்துல பண்ணினா தானே பிரம்மாவாயிடலாம், தானே விஷ்ணுவாயிடலாம், தானே சிவமாயிடலாம். அதான் இந்த க்ஷேத்திரத்தினுடைய மகத்துவம். ஒருத்தருக்கு ஆசை இருக்கலாம், அது அவசியமானது. இங்க இருந்து கிளம்பி போகலாம், சண்டி தேவியை பார்க்கலாம், இவ்வளவு அழகா இருக்காள் என்ன, தரிசனம் பண்ணி நமஸ்காரம் பண்ணிட்டு சொல்லலாம். ஆத்துக்கு அழைச்சுன்னு போகணும்னு நினைக்க முடியுமா? முடியாது இல்லையா? அதான் நினைச்சான் அவன். இன்னைக்கு நம்மளுடைய நினைப்புக்கு மீறி போனால் அது ஆபத்து. ஆனால் அவன் பெரிய தபஸ் பண்றான். பெரிய தபசுனால தன்னுடைய புத்திரியான தாட்சாயணிய பரமேஸ்வரனுக்கே கொடுத்துட்டான். அதனால கொஞ்சம் எல்லாரும் யோசிக்கிறான், பா வாத்து மாப்பிள்ளப்பா அப்படிம்பா. ஒருத்தர் தன்னை அறிமுகப்படுத்திக்கிறதே அந்த காலத்துல எல்லாம் என்ன பண்ணுவாங்க, இப்பெல்லாம் நேரடியா பேரை சொல்லிவிடுறா. அந்த காலத்துல அறிமுகப்படுத்திக்கிறத என்ன பண்ணுவான்னா அபிவாதைய சொல்லுவான். இவன் யாரு, எந்த கோத்தத்தை சேர்ந்தவன், இவனுடைய வம்சம் என்னங்கிறது அதுலயே தெரிஞ்சிடும். அதுக்கு அடுத்த மாதிரி தெரிஞ்சுக்கிறதே சொல்லுவா. வைத்தியநாதையர்னு இருந்தாரோன்னோ அவருடைய பேரன், வைத்தியநாதையருடைய பேர், இவன் ஒண்ணுமே இருக்காது, வைத்தியநாதையருடைய பேரனா நீ அப்படியே ஆச்சரியப்பட்டு போயிடுவா. பாத்துப்பா என்னப்பா அது அப்படின்னு. இப்படி அப்போ அந்த பெரியவாளை சொல்லிட்டு இது பண்ணுவா. அது மாதிரி சிவபெருமானுடைய மாப்பிள்ளை அப்படின்னா எவ்வளவு பெருமை. இதை பார்த்த உடனே எல்லாரும் பயப்படுறா. இதை மட்டுமே வச்சுட்டு வெறுமனே இந்த ஐடி கார்டை வச்சுன்னு பண்றோம் பாருங்க, வெறுமனே அது மாதிரி இதை வச்சுட்டு யஜ்ஞத்தை ஆரம்பிக்கிறான். இந்த யஜ்ஞத்துல யார் யார் அப்படின்னா அத்தனை பேர் வந்தா. சூரிய பகவான்ல இருந்து ஆரம்பிச்சு சகலமான பேரும் வந்தா. வராத ஒருத்தர் யாருன்னா பரமேஸ்வரன் மட்டும்தான்.
கைலாயத்திலேருந்து சுவாமி வரல. சுவாமி வரல அப்படின்னா சுவாமி இல்லைன்னா அங்க எதுவுமே இல்லை. சுவாமி பேசாம இருக்கார். ஆனால் சுவாமிகிட்ட இருக்கக்கூடியதெல்லாம் பேசாம இருக்கார். பரமேஸ்வரன் கிட்ட இருக்கக்கூடிய ஒன்னொண்ணுமே அவ்வளவு விசேஷம். கங்கையே அவர் மேல பட்டு வேர்வத்துளி தனியா ஒரு புண்ணிய தீர்த்தமா மாறுது. சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ல இருந்து விழுந்தாக்கா அது ருத்ராட்சமா மாறுது. நெற்றிக்கண்ல இருந்து போய் விழுந்தாக்கா அது விபூதியா மாறுது. நெற்றிக்கண்ல இருந்து விழுந்தா அவர் சின்ன குழந்தையா பிறக்கிறது. அவர் சுவாமியை பார்த்தோன்னா ரொம்ப ஆச்சரியம். அவர்கிட்ட இருந்து எத்த வெளியில வந்து எல்லாமே அவருக்கு அனுகிரகம். சுவாமி வந்து அனுகிரகமூர்த்தி. அவருக்கு நிக்கிரகமே தெரியாதவர் அவர். அவர்கிட்ட இருந்த உமாதேவியான தாட்சாயினி அப்பாக்கு புத்திமதி சொல்றதுக்காக இங்க இருந்து கிளம்பி போறா. யாருமே மதிக்கலையா பொண்ண. உள்ள நுழைஞ்ச பிற்பாடு மகாகாளி ஆயிட்டா. அந்த மகாகாளிய பார்த்து பயப்பட ஆரம்பிச்சுட்டா. எப்ப இவ மகாகாளி ஆனாலும் அப்ப சிவபெருமானுடைய ஒரே ஒரு ரோமம், ஒரு முடி, ஒரு ரூபம் எடுத்தது. அவர்தான் வீரபத்திரர். அந்த வீரபத்திரர் தான் தட்சனுடைய யஜ்ஞத்தை நாசம் பண்ணவர். தக்ஷசு யஜ்ஞ விநாசக லிங்கம் அப்படிங்கிறது லிங்காஷ்டகம் சொல்றத ரொம்ப அழகா சொல்றது. க்ஷணகாலம் தான் அத்தனையுமே துவம்சம் ஆயிடுது. இதெல்லாம் நடந்தது எங்கன்னா அது இந்த இடம். அது ரொம்ப முக்கியமான இடம், பார்க்க வேண்டிய இடம். ஹரித்வாரம் வரும் அப்படின்னா அந்த தக்ஷ யக்ஞம் நடந்த இடத்த நமஸ்காரம் பண்ணணும், கங்கால ஸ்நானம் பண்ணணும், ஹர்கிபேடியில சாயந்தர நேரத்துல ஒரு க்ஷணகாலம் இருக்கணும். இது ஹரித்வார். இதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம். அப்படியே அந்த தக்ஷனுடைய யஜ்ஞத்தை நாசம் பண்ண அந்த இடம் அது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டா சொர்ணமயமா இருக்குமா அது. அதனால அதுக்கு கனகல்னு பேர். கனகலம் அப்படின்னு சொல்றது தமிழ்ல. அந்த இடம் ரொம்ப விசேஷமான இடம், ஜபசித்தி. அங்கதான் தாட்சாயினி என்னுடைய அப்பாவினுடைய மூலமாக பிறந்த என்னுடைய சரீரம் எனக்கு தேவையில்லை என்று நினைத்து அந்த யக்ஞ குண்டத்திலே தன்னை அக்னியோட அக்னியாக அர்ப்பணம் செய்து கொண்ட இடம். அந்த இடத்திலே இருந்துதான் சிவபெருமான் எடுத்துக்கொண்டு பாரத தேசத்திலே உமையம்பிகையினுடைய திவ்யமான சரீர ரூபமாக பூமியிலே இருந்து 51 சக்தி பீடம் வெளிப்பட காரணமா இருந்த இடம். அது எத்தனை விசேஷம்! தான் ஹரித்வாரத்துக்கு விசேஷம். அதனாலே தான் இங்க சண்டமுண்டன சம்மாரம் பண்ண பிற்பாடு இங்க அம்பிகை சண்டியாக இங்க இருக்கா.
சண்டிதான் இங்க பிரதானிய தேவதை. இந்த ஊருக்கு மாயாதேவின்னு ஒரு தேவதை, இந்த ஊருக்கு பேரே அதுதான். அவள் இந்த க்ஷேத்திரத்தினுடைய க்ஷேத்திர தேவதையா இருக்காள். ஹர்கி பௌரி திருமாலனுடைய பாதங்கள் இருக்கக்கூடிய இடம், அந்த இடத்துல இருக்கக்கூடிய பிரம்ம குண்டம், அங்க இருக்கக்கூடிய தீர்த்தம், அங்க இருக்கக்கூடிய பிரம்மபுரீஸ்வரர், அந்த இடத்துல தக்ஷ யக்ஞேஸ்வரர், அவளுடைய சன்னதி எல்லாம் அங்க இருக்கு. அதுக்கப்புறம் இதை ஒட்டி இருக்கக்கூடியதுதான் மானசா தேவி. நாம் இங்கேருந்து கிளம்பி மனோமயமா நம்மளுடைய யாத்திரைக்கு தேவதை இந்த மானசாதேவி. இங்கேருந்து மேல ஹிமாச்சல பர்வதத்துக்கு மேல ஏறணும் அப்படின்னா இந்த பர்வதம் முழுக்க காத்துன்னு இருக்காள், பிரம்ம ரூபமா இருக்காள். அதனால் நாலு முகம், வேத ஸ்வரூபமா இருக்காள், காயத்ரி மாதிரி ரூபம். திரிகுணாத்மிக ஸ்வரூபிணி, துர்கா லட்சுமி சரஸ்வதி ஸ்வரூபிணி. இந்த மலையிலேயே ஆவிர்பாவமானாள், இந்த மலையிலேயே ஜோதி ஸ்வரூபமா இருக்காள். அதனால இந்த யாத்திரை நமக்கு அனுகிரகமாகணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான தேவதையா அவள் இருக்காள். அப்படி நம்மளுடைய மனசுல தேவியை பிரார்த்தனை பண்ணிட்டு நமக்கு வேணுக்கூடிய வரங்களை அனுகிரகம் பண்றவள். அப்படி இந்த ஹரித்வாரத்துல இருக்கக்கூடிய இந்த க்ஷேத்திரங்கள் இதனுடைய விசேஷங்களை மேல மேல அனுபவிக்கலாம். இத்தனை வைபவங்கள் மேற்கொண்டு சுவாமியோட அனுகிரகத்தோடையே நம்மளுடைய இந்த யாத்திரை. அதனால இந்த ஹரித்வாரம் முழுக்க ஒரு யானி காணிச்ச பாப்பானின்னு ஒரு பிரதட்சணம் பாருங்க. இங்கேருந்து பக்கத்துல கிடையாது, இங்கேயோ இருக்கு. இங்க போறோம் இங்க வரோம், அப்படியே சுத்தி சுத்தி பார்த்துன்னு கங்கையை பார்க்கிறோம், இந்த பர்வதத்தை பார்க்கிறோம், பார்க்கவே ஆச்சரியமா இருக்கு. அதுல சண்டி இருக்கக்கூடிய அந்த பர்வதத்துக்கு நீல் பர்வதம்னு பேர். அங்க ஜபிக்கிறதுனால சித்தி உண்டாகும். எப்படி சித்தி அப்படின்னா, சண்டி என்ன பண்றா அப்படின்னா, நம்ம யஜ்ஞம் பண்றோம் பத்தியில, அந்த யஜ்ஞத்துக்கு அதிகாரியா அவள் இருக்கா. அவளை சொல்றதே ரொம்ப அழகா சொல்றது. நமோ தேவ்யை மகாதேவ்யை சிவாஜி சததம் நமஹ நம பிரகிருதி பத்ராஜி நியதாம் பிரணதாஸ்மதாம் அப்படின்னு. அவளே சகலமா இருக்கா. அதனால அங்க பண்ணக்கூடிய ஜபங்களுக்கெல்லாம் எத்தனையோ சித்திகள். அப்படியான ஒரு அபூர்வமான புண்ணிய யாத்திரை. அதுல ஹரித்வாரம் அழகான தரிசனம், நம்ம எல்லாருக்கும் சௌபாக்கியம். ஹர ஹர நம பார்வதி பதஜே. தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.